படம் பண்ணிட்டோம். பட் படம் பண்ணி இந்த இந்த மூணு நாள்ல வந்து நாங்கள் பட்ட கஷ்டம் வந்து அது என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா நான் ஒரு நான் சாதாரண ஆள், காமன் மேனு, இவர் ஒரு சாதாரண டேரக்டரு, அவர் புது ப்ரொடியூசரு. ஒரு படத்தை எடுத்துட்டு வந்து அந்த கமலா தேட்டரில் வந்து ஃபர்ஸ்ட் ஷோ போடும்போதே வந்து ஃபுல்லாமா அப்படிங்கிறத எல்லாருமே கலாச்சாங்க. பட் ஒரு சிலர் கலாச்சாங்க. பட் ஃபுல்லானோடனே அதுவே வந்து எங்களுக்கு வந்து ஹாப்பி. ஆனால் வந்து இந்த விஷயத்த வந்து எப்படி சொல்றது, நாங்கள் ஏதோ வரோம், கஷ்டப்பட்டு வரோம், போஸ்டர்ஸ் வைக்க விடாம, நிறைய தேட்டரில் பேனர், படம் ஓடுதுன்னே பேனர் வைக்க முடியாம, முதல் நாள் நம்ம யாருக்கா ஃபேமிலிக்கு ஒரு முப்பது டிக்கெட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தா விஷ்ணு ஃபோன் பண்ண அப்படி ஹவுஸ்ஃபுல்லு படம், நான் வந்து ஷோக்கு டிக்கெட் இல்லாம போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
எதுமே ஆமா, ஒருத்தங்க அழுதுட்டு போனாங்க.
இன்னைக்கு நான் தேட்டரில் பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல.
ஆ, கொஞ்சம் கீழே
ரோட்ல சுத்தி இருந்த சாதாரண பையன் இன்னைக்கு வந்து ரொம்ப நன்றி.
இவ்வளவு எமோட் ஆகிறோம்னா அவ்வளவு சீக்கிரம் ஆக மாட்டேன். இந்த ரெண்டு நாளா அவ்வளவு பிரச்சனை எங்களுக்கு. திடீர்னு தேட்டர்ல ஷோ போடுறாங்க, புக்கிங் ஓபன் ஆகுது. திடீர்னு போய் பார்த்தா அந்த தேட்டர்ல போன் இல்ல, ஷோ இல்லைன்னு சொல்லிட்டு போன் வருது. பேனரே வைக்க விட மாட்டாங்க, கிழிக்கிறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல சார். நான் வந்து சைக்கிள்ல வந்து போஸ்டர் கட்டிட்டு கம்மு தடி விட்டு ஐம்பது பைசா ஒரு ரூபாய்க்கு போஸ்ட் ஓட்டின பையன் சார்.
அப்படியே
இவன் வந்து காரைக்கால்ல இருந்து சினிமா கனவோட ஓடி வந்த பையன் சார். நாங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு படம் பண்ணிருக்கோம். சரியா? அவனே எங்களை அடிக்கணும்னு தோணுச்சுன்னா வந்து செவுல ரெண்டு அடி அடிச்சுட்டு போங்க, வாங்கிக்கிறோம். மக்கள் மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்துருக்காங்க, அதுக்கு ரொம்ப நன்றி.
இங்க வேலை போனாங்க. டக்குன்னு வந்தோம், டக்குன்னு.